அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமிங்க, வியாழக்கிழமை நாளில் வர்றது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து காலையிலேயே ஒரு பரிகார வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பணவரவு வந்து உண்டாகும். அந்த அளவுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். 8 ரூபாய் நாணயத்தோட ஒரு பொருளை சேர்த்து பீரோவில் வச்சிங்கன்னா போதும்னு சொல்லி போட்டிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த நாளை தவற விட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த வளர்பிறை அஷ்டமி திதி வரைக்கும் காத்திருக்கணும். அதனால் யாருமே வாய்ப்பை தவற விடாமல் இன்றைக்கே செஞ்சுருங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை பரிகாரம் அப்படின்னு சொல்லி நான் போடுவேன். அதில் வந்து சிலதெல்லாம் வந்து வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்யலாம், சிலதெல்லாம் வந்து எல்லா வெள்ளிக்கிழமையிலும் செய்யலாம்னு சொல்லியிருப்பேன். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நான் சொல்கிறது எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம். இருந்தாலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால செஞ்சோம் அப்படின்னா இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். என்ன பரிகாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. ஆனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. ஒருவேளை மாதவிடாய் ஆனால் 5வது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். இந்த வெள்ளிக்கிழமை விட்டுருங்க, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது இது இன்னும் கொஞ்சமே ஸ்பெஷல்னே சொல்லலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே நான் உங்களை வந்து புதுசாக கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்க சொல்லியிருக்கிறேன். அந்த கல்லுப்பு வாங்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அந்த மாதிரி நேரமெல்லாம் பார்க்க முடியாது எங்களாலன்னு நினச்சிங்கனாலும் வெள்ளிக்கிழமை முடியறதுக்குள்ளே நீங்கள் கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளும் வீட்டில் வந்து கட்டாயம் நெய் தீபம் ஏற்றுங்க. 2 நாளுமே மகாலட்சுமி தாயாருக்கு மிக பிரியமான நாள் அப்படின்னே சொல்லலாம். டெய்லியும் பூஜை செய்ய முடியாதவங்க கூட இந்த 2 நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த விளக்கு நெய் தீபமாக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த பொருள், பிரியமான பொருள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ஏன்னா மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனமாக இந்த கல்லுப்பு வந்து கருதப்படுது. சாதாரணமாகவே கல்லுப்பு கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இதுபோல் வெள்ளிக்கிழமை நாளில், அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கைமேல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து அப்படிங்கிறதே இல்லை. சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் எழுந்தாலும் சரி காலையில் குளிச்சுட்டு வந்துடுங்க. தலைக்கு தான் குளிக்கணும் அப்படின்ட்டு நான் கட்டாயப்படுத்தலை. வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து தலைக்கு குளிப்பாங்க. ஒரு சில சூழ்நிலைகள் காரணமாக இப்போ ஏதாவது உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற தொந்தரவெல்லாம் இருக்கிறவங்க தலைக்கு வந்து குளிக்க முடியாது. அதனால இது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் தலையில் தண்ணியாவது 3 முறை வந்து தெளிச்சுக்கோங்க. ஏன்னா தலையில் வந்து அந்த ஈரப்பதம் லைட்டாவது இருக்கிறது அப்படிங்கிறது இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குளிச்சுட்டு தான் இதை வந்து செய்யணும். நீங்கள் எத்தனை மணிக்கு குளிச்சிங்கனாலும் சரி அந்த டைம் வந்து இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இப்போ குளிச்சுட்டு வந்த பிறகு கொஞ்சம் கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்து பயன்படுத்துகிற கல்லுப்பு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை இப்போ வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்க பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி. என்ன கேட்டால் நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்த பேக்கெட்டை யூஸ் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா உங்கள் வீட்டில் புதுசாக கல்லுப்பு வந்து பிரிக்காமல் வச்சிட்ருக்கீங்க, அதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம சேனலை பார்க்குறவங்க எப்போவுமே பூஜை அறையில் கல்லுப்பு வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த கல்லுப்பையும் இதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய இடது கையில் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறீங்க. நல்லா வந்து டைட்டாக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கிளாக் வைஸில் உங்களுடைய தலையை 24 முறை வந்துட்டு நீங்கள் சுற்றணும். இதுக்கு எதுக்காக சுற்றோம் அப்படின்னு நான் அப்புறமா வந்து சொல்கிறேன். முதல்ல கிளாக் வைஸ் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் இப்போ வலதுபுறத்துலேருந்து இடதுபுறமாக வந்து சுற்றணும். எப்படி கடிகாரம் சுற்றுது அதே மாதிரியே வந்துட்டு உங்கள் தலையை நீங்களே சுற்றிக்கணும். வேறு யாரும் வந்து சுற்றக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் தான் சுற்றிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 24 முறை வந்து சுற்றுங்க. அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டை விட்டு வெளியில் போய் போட்டுடணும். அதாவது இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சிரமம் பார்க்காம கீழே போய் கேட்டுக்கு வெளியில் மணல் இருக்கிற பகுதியாக பார்த்து, அதாவது மண் பகுதியில், அதாவது தரையில் போடணும். அதாவது நம்ம இந்த சுற்றின இந்த உப்பை பூமியில் போடணும் அப்படிங்கிற மாதிரி. வேற எங்கேயும் வந்து ஒரு டப்பாவோ பேப்பரோ அங்கே போடாமல் மண்ணில் படுற மாதிரி வந்து நீங்கள் போடணும். புதரில் போடலாம், எங்கே வேணால் போடலாம். மொத்தத்தில் இது வந்து பூமியில் படணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் இதை போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. எங்களுக்கு எவ்வளோ தூரம் போனாலும் இது மாதிரி இடம் இருக்காதுமா, எங்கே போனாலும் திட்டுவாங்க, போடவும் முடியாது, எங்கள் ஊர் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, உங்கள் வீட்டில் வாஷ் பேசனோ சிங்கோ வந்து சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே பைப்பை திருவி விட்டு அந்த ஓப்பன் வாட்டரில் அப்படியே வந்துட்டு நீங்கள் அந்த கல்லுப்பை கரைச்சி விட்டுறீங்க.
மொத்தத்தில் அது உங்களை விட்டு நீங்கள் அப்போவே வந்து அப்புறப்படுத்திடணும். அந்த நிமிஷமே திருஷ்டி கழிச்சதையுமே அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உங்கள் வீட்டை விட்டு அது போயிடணும். எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். முதல்ல வந்து நமக்கு இந்த பணத்தில் தடை வந்துட்டே இருக்குது, அதாவது பணம் சேருவதற்கு தடை வந்துட்டே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது, வந்த வருமானமெல்லாம் தண்ணி போல் செலவாகுது அப்படின்னு பணத்தடையை உருவாக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை முதல்ல நம்ம நீக்கணும். அதன் பிறகுதான் பண ஈர்ப்பு பரிகாரத்தை நம்ம செய்யணும். இப்போ நம்ம செஞ்சது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு தான். இப்போ நம்ம அதை செஞ்சு முடித்த கையோட மறுபடியும் வந்து நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு வந்து எடுக்கிறீங்க. இது எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். அதாவது உங்களுடைய 5 விரலுடைய நுனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுனி பகுதியில் எவ்வளவு கல்லுப்பு உங்களால் எடுக்க முடியுமோ அவ்வளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். இதை நீங்கள் உங்களுடைய வலது கையில் எடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருஷ்டி சுற்றும் போது இடது கையில் சுற்றுங்க. இப்போ நான் சொல்கிற பரிகாரத்துக்கு வலது கையை பயன்படுத்துங்க. இப்போ அந்த நுனியில் வந்துட்டு எடுத்துட்டு இதை அப்படியே உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக கொண்டு போயிட்டு பண வரவு அதிகரிக்கணும், செல்வம் எங்கள் வீட்டில் நிலைத்து இருக்கணும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், பணத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எங்களுக்கு வற்றாத செல்வம் பெருகிட்டே இருக்கணும். கடலில் எப்படி அந்த கல்லுப்பானது அள்ள அள்ள குறையாம வளர்ந்துக்கிட்டே இருக்கோ அதே போல் கல்லுப்பை கொண்டு இந்த செய்கிற பரிகாரத்தின் மூலமாக எங்களுக்கு பண வரவு அள்ள அள்ள குறையாம வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட ஒரு சின்ன பேப்பரில் இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் போட்டுட்டு ஒரு பொட்டலம் போல் வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் வந்து வைங்க. இப்போ நான் ஏன் பர்ஸுன்னு சொல்கிறேன்னா, சில வீடியோக்களில் வந்து நான் பீரோவில் வைங்க, அங்கே வைங்கன்னு சொல்லுவேன். இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற ஒரு பொருளில் தான் இந்த உப்பை வந்து வைக்கணும். இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவீங்க, பர்ஸ் எடுத்துகிட்டு போவீங்க, அதுதானே வெளி உலகத்துக்கு ட்ராவல் ஆகுது. இப்போ பீரோவே வந்துட்டு வெளியில் போகுதா? இல்லை இல்லையா? அதனால் நம்ம அந்த பர்ஸுக்குள்ளேயோ ஹேண்ட்பேக்லேயோ மட்டும்தான் இந்த கல்லுப்பு பேக்கெட்டை நம்ம வைக்கணும். நல்லா கவனம் வச்சு செய்யுங்க. இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் கணவரையும் நீங்கள் செய்ய சொல்லி அவங்க பர்ஸ்லேயும் வந்துட்டு வைக்கலாம். என்னென்னா இது அவரவர் அவங்கவுங்களுக்கு எதாவது செஞ்சுக்கணும், நாம் பிறருக்காக வந்து செய்ய முடியாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு உங்கள் கணவருக்கு இது போல் பரிகாரங்களை நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அவர்கிட்டையும் சொல்லி இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக பணவரவில் ஒரு நல்ல மாற்றம் வந்து உண்டாயிரும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பணத்திற்குண்டான அந்த தடையை நீக்கின பிறகு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்கிறோம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில், வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பை கொண்டு இந்த பரிகாரம் செய்கிறோம். மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக வந்து நிரந்தரமாக நம்ம வீட்டில் குடியேறுவதற்கு இது ஒரு அற்புதமான வழிமுறையாக இருக்கும். சரி, அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இந்த கல்லுப்பு வந்து பர்சுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்ட்டு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் அதை அப்படியே வச்சுருங்க.
ஒரு 2 மாதம் கழிச்சோ இல்லை ஒரு மாதம் கழிச்சோ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தோணும் போது நீங்கள் அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் இதே போல் ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். இதை அப்படியே நீங்கள் செஞ்சுட்டே இருக்கிறதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வத்திற்கு எந்த ஒரு பஞ்சமுமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.